என்ன?
திருவடிகள் சரணம் சரணம். பிரபஞ்ச மகா வாலை பால திரிபுர சுந்தரி திருவடிகள் சரணம் சரணம் சரணம். என்னுள் இருக்கும் பிரபஞ்சமே என் எண்ணங்களையும் செயல்களையும் நல்வழிப்படுத்துக. எனக்கு ஒரு 4.5 வருஷத்துக்கு முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆனால் ஆப்ரேஷன் பண்ணிட்டும் என்னால் பூரணமாக குணமாக முடியலை. ஒரு கால் பிரச்சனையாகவே இருக்குது. இவங்களை தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன்.
சரி சரி சரி.
இருக்கிற வரைக்கும் யாருக்கும் எந்த கஷ்டம் இல்லாமல் இருந்துட்டு அதுக்கு அருள் புரிய வேண்டுமாக தீசாய நமக.
இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்குது காலில்?
இந்த சைடு வந்து வலிக்குது. வலி அதிகமாக இருக்கு.
எங்கேருந்து? மேலேருந்து வலிக்கும்.
முதுகுல இருந்து இந்த கால் நல்லா இருக்கு, இந்த கால்.
அதை எதுக்கு ஆப்ரேஷன் பண்ணது? என்ன பிரச்சனைகளான ஆப்ரேஷன் பண்ணது? நீங்கள் சொல்லுங்கள்.
வயிற்றுல சாக்லேட் சிஸ்டம்னு சொல்லுவாங்கல்ல, சாக்லேட் சிஸ்டம் கர்ப்பப்பையில் நீர் கட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சாக்லேட் சிஸ்டம்னு ஒரு கட்டி உருவாகி குழந்தைக்குன்னு பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு.
வயிற்றுல
குழந்தைக்காண்டி போய் செக் பண்ணோம் போய். அப்போதைக்கு இந்த மாதிரி சொன்னாங்க. சொல்லி ஊரில் காரைக்குடியில் இருக்கும்போது என்ன சொன்னாங்க, அங்கே ஸ்கேன் பண்ணி பார்த்தப்ப சின்ன சின்னமாக இருக்குது, மாத்திரை மருந்து சாப்பிட்றதுனா கண்டிப்பாக சாப்பிட்டு வந்தோம். ரெண்டாவது ட்ரிப்பு இருக்கும் ஸ்கேன் பண்ணும்போது எதுவும் இல்லை, நீங்கள் ஊசி சீனாக போட்டு குழந்தைக்காண்டி உருவாக்க வேணாம், ஆட்டோமேட்டிக்காக வரட்டும்னு சொன்னாங்க. அதில் நாங்களும் அசால்ட்டாக விட்டுட்டோம். அதை விட்டுட்டு அப்புறம் ஒரு 2 வருஷம் சென்று யதார்த்தமாக மறுபடியும் இங்கே சென்னைக்கு வந்து இவளுக்கு ஓயாமல் வயிற்று பிரச்சனை, மோஷன் போகாத அடிக்கடி அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால சென்னையில் வந்து சித்த மருத்துவம் பார்த்தோம். பார்த்த இடத்துல அவங்க அது மாதிரி ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. அங்கே உள்ள இதில் ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. பண்ணப்போ அந்த கட்டி இது ஒன்று இருக்குது, அது ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணணும், சித்த மருத்துவத்தில் கரைக்க முடியாது, கரைக்காத 2 வருஷம் ஆகும், அதுக்குள்ளே அதை வெடிச்சிட்டாக்கா உயிருக்கு ஆபத்தாக இருக்கும், அதனால் நீங்கள் போய் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னனால ஆப்ரேஷன் போய் சென்னை எக்மோரில் வச்சு ஆப்ரேஷன் பண்ண ஒரு 2 மாதம் இது. அந்த ஆப்ரேஷன் பண்ணப்போ ஒரு 3 ஆப்ரேஷன் தொடர்ந்து பண்ணுற சூழ்நிலை ஆயிடுச்சு. அதெல்லாம் ரொம்ப வீக் ஆகிட்டா. அங்கே டாக்டரே பொழைச்சதே மறு பொழப்பு தெய்வ செயல் தான் சொல்லணும் அப்போதைக்கு. அந்த ஆப்ரேஷன் பண்ணலேருந்து இவளுக்கு ரொம்ப உடல் ரீதியாகவே பாதிப்பு அதிகமாக இருக்குது. அதை வந்து ஐயா கொண்டு
அந்த ஆப்ரேஷன் பண்ணி அந்த கட்டி மட்டும்தானே எடுத்தாங்க?
கட்டி எடுத்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அந்த ஆப்ரேஷன் பண்ணதில் குடலையும் சேர்த்து வச்சு இது பண்ணிட்டாங்க. அது மோஷன் எதுவுமே போகாமல் வயிறு ஊதி ரொம்ப பல்ஸ் எல்லாம் ரொம்ப வீக்காகி ரொம்ப இதை அந்த இது இல்லை, கால் வலி இருக்கு.
ஓ, இப்போ வந்து ஃபிசிக்கலாக அந்த இதெல்லாம் இல்லை, கால் மட்டும் வலிக்கு. அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, சரியாக போயிடும். அகத்திய பெருமாட்ட வணங்கி நின்றுங்க. ஓம் அகதி சாய நம.
அகத்தீசாய நமக,
வேற ஒரு பிரச்சனையும் இல்லை, பயந்துக்கிட்டு இருக்காதங்க. அது அவ்வளோ அவ்வளோ விஷயங்கள் பண்ணது.
கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறேன். ஒரு நாள் கூட நான் நல்லா இருப்பேன்னு சொல்லணும்னு ஆசையா இருக்கு.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஆதி பெருமானை வேண்டி நின்றுங்க.
பிரம்ம ஞான சபையினுடைய அற்புதமான சீடனாய் அகத்தியன் கரம் தொடும் ஆற்றல் கொண்ட அற்புத தண்டங்கள் அழகு நிலையாய் வடிவமைத்து ஏற்றம் கொண்ட சபைதனிலே தன் பணி ஆற்றி அருள் நிலையாய் வலம் வரும் சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
இல்லாளுக்கும் அருள் நிலை கொண்ட ஆசிகள் வழங்கி தன் உடல் ரணநிலை பிணிநிலை தீர்வதற்குரிய ஆசிகள் பெற்ற பொழுதும் அதன் நிலை நீங்கா அவ்வினை நீங்கா நிலைக்கு ஆசிகள் வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்குகின்ற நிலைதனில் யாம் நல்நிலையோடு வலம் வருகின்றோம் என்று எம்முடைய இல்லானுக்கு தெரிவிக்க வேண்டும் என்கின்ற ஆசையோடு வந்து நிற்கும் சீடர் தம்பதியர்க்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அதிகாலை வேலைதலில் பிரம்ம முகூர்த்த வேளையில் ஒரு தீபம் தம் இல்லத்தில் ஏற்றி அற்புதமாக தன் இல்லமதிலிருந்து மூவேலு முறை அகத்திய நாமம் உச்சரித்து திருநீற்று சாம்பலினை சிவமகா வாலை சித்தன் நாமம் கூறி அகத்திய நாமம் கூறி ரணமிருக்கும் இடைதனில் ரணம் இருக்கும் இடம்தனில் சிறிதளவு நீர் யாம் இடுகின்றோமே நீர் கலந்து திருநீர், அதுபோல அற்புதமாக ரணம் இருக்கும் இடத்தினில் ஆங்காங்கு அதனை பூசி அதனை தெளித்து தான் அது எவ்வேளை செய்ய வேண்டுமெனில் சயனத்திற்கு இரவு செல்கின்ற பொழுது அதனை தேய்த்து அற்புதமாக உறக்க நிலை களைகின்ற பொழுது படிப்படியாக உமது உறக்கம் களைகின்ற நிலை போல் ஒவ்வொரு நாளும் படிப்படியாய் அது விலகுகின்ற நிலைதனை உணர்வாய் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது தொடர்ச்சியாக ஒரு மண்டல நாட்கள் நிறைவேறுகின்ற பொழுது அவ்வொரு மண்டல நாட்களுக்குள் நல்நிலையாய் உமது கணவனிடம் தீர்ந்தது ரணம் என்று உரைக்கின்ற அந்நிலை திகழும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
நம்பிக்கை நிலையோடு வலம் வருகின்ற இந்நிலை போல் எப்பொழுதும் சிவமகா சபையோடு தொடர்பிலிருந்து ஆற்றல் கொண்டு உயர நிற்கும் தண்டம் போல் உன் உடல் நிலை உயர்ந்து நிற்க அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.